மதுரை வழியாக செல்லும் பல்வேறு ரயில் சேவைகளில் மேலும் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இம்மாத இறுதி வரை பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. பத்திற்கு மேற்பட்ட ரயில்கள் காரைக்குடி மானாமதுரை வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. மேலும் பல ரயில்கள் திருச்சி, திண்டுக்கல், கரூருடன் பகுதியாக நிறுத்தப்பட உள்ளது. சில ரயில்கள் தாமதமாக மதுரையிலிருந்து புறப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் திருவனந்தபுரம் கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் பகுதியாக பாலக்காடு, ஆலுவா போன்ற பகுதிகளுடன் நிறுத்தப்பட உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை ரயில்வே கோட்டத்தில் மதுரை திண்டுக்கல், திண்டுக்கல் திருச்சிராப்பள்ளி இடையே நடைபெறும் பல்வேறு பராமரிப்பு பணிகள் காரணமாக கடந்த சில மாதங்களாகவே பல்வேறு ரயில் சேவைகளை தொடர்ந்து மாற்றங்களை செஞ்சுட்டு வராங்க. அதன் அடிப்படையில் முன்னதாக ஜனவரி பதினைந்து வரை மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஜனவரி முப்பது வரை அதற்கான மாற்றங்களானது அறிவிக்கப்பட்டு தற்போது ஜனவரி முப்பது வரை உள்ள மாற்றங்கள் குறித்தான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முதலாவதாக திருப்பிவிடப்பட்ட ரயில்கள் பற்றி பார்க்கலாம். பத்து ரயில்கள் மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. முதல் ரயிலாக train number one six eight four eight Sengottai Mayiladuthurai express. இந்த ரயிலானது வரும் ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் முப்பது ஆகிய ஐந்து நாட்களும் செங்கோட்டையில் புறப்படக்கூடிய ரயில் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருச்சி சென்று மயிலாடுதுறை செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மூன்று நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. காரைக்குடியில் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்படவில்லை. மறுமார்க்கத்தில் train number one six eight four seven Mayiladuthurai Sengottai express. இந்த ரயில் ஒரே ஒரு நாள் ஜனவரி முப்பது மற்றும் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. திருச்சியிலிருந்து மானாமதுரை வழியாக விருதுநகர் செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தமாக புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை வழங்கப்பட்டுள்ளது. காரைக்குடியில் இந்த ரயிலுக்கும் நிறுத்தம் வழங்கப்படவில்லை. குறிப்பாக திருப்பிவிடப்பட்ட அனைத்து ரயில்களுக்கும் இந்த மூன்று நிறுத்தங்களும் வழங்கப்பட்டுள்ளது. காரைக்குடி நிறுத்தம் மட்டும் இந்த எந்த ரயில்களுக்குமே வழங்கப்படவில்லை. இரண்டாவதாக train number one two triple six Kanyakumari Howrah weekly super fast express. கன்னியாகுமரியிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் விருதுநகரிலிருந்து மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி சென்று ஹவுரா செல்லும். கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டையில் நின்று செல்லும். மூன்றாவதாக train number one six one two eight Guruvayur Chennai Egmore express. குருவாயூரிலிருந்து ஜனவரி இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகருக்கு அதற்கு அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய தேதிகளில் வந்து சேரும். இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் மானாமதுரை காரைக்குடி வழியாக இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டையில் நின்று செல்லும். நான்காவதாக train number one six three five four Nagercoil Kacheguda express. நாகர்கோவிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சிராப்பள்ளி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டையில் நின்று திருச்சி சென்று காச்சேகுடா செல்லும். ஐந்தாவதாக train number one six three two one Nagercoil Coimbatore unreserved express. நாகர்கோவிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க.
கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று கரூர் வழியாக கோயம்புத்தூருக்கு செல்லும். மறுமார்க்கத்தில் train number one six three two two Coimbatore Nagercoil express கோயம்புத்தூரிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் கரூர் விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதல் நிறுத்தமாக திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை நிலையங்களில் நின்று விருதுநகர் வழியாக நாகர்கோவிலுக்கு செல்லும். ஏழாவதாக train number one six three four zero Nagercoil Mumbai Chhatrapati Shivaji terminus express via Salem Katpadi ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நாகர்கோவிலில் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மானாமதுரை, திருச்சிராப்பள்ளி வழியாக கரூர் சென்று இந்த ரயில் செல்ல உள்ளது. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று கரூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. எட்டாவதாக train number one six three six eight Banaras Kanyakumari Kashi Tamil Sangamam express பனாரஸிலிருந்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு ஜனவரி இருபத்தி எட்டு அன்று வந்து சேரும். அன்றைய தினம் திருச்சிராப்பள்ளி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதலாக புதுக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை நிலையங்களில் நின்று விருதுநகர் வழியாக கன்னியாகுமரிக்கு செல்லும். ஒன்பதாவதாக train number one six three five two Nagercoil Mumbai C S M T express via Tiruchirappalli, Kanchipuram, Renigunta ஜனவரி முப்பதாம் தேதி நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருச்சி சென்று மும்பை செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. கூடுதல் நிறுத்தமாக மானாமதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை வழங்கப்பட்டுள்ளது. இதே போலவே சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. Train number two two six seven one Chennai Egmore Madurai Tejas express ஜனவரி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளி வரை மட்டுமே செல்லும். திண்டுக்கல், மதுரை நிலையங்களுக்கு செல்லாது. மறுமார்க்கத்தில் train number two two six seven two Madurai Chennai Egmore Tejas express ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் மதுரையிலிருந்து புறப்படாமல் திருச்சியிலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லும். மதுரை, திண்டுக்கல் நிலையங்களிலிருந்து புறப்படாது. இதே போலவே train number one six eight four five Erode Sengottai unreserved express ஈரோட்டிலிருந்து ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் கரூர் வரை மட்டுமே செல்லும். கரூர் செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number one six eight four six Sengottai Erode express செங்கோட்டையிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் செங்கோட்டையில் புறப்படாமல் கரூரில் புறப்பட்டு ஈரோட்டுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. செங்கோட்டை கரூர் இடையே ரத்து செய்யப்படுகின்றது. இதே போலவே ஜனவரி முப்பது அன்று train number two two six three one Madurai Bikaner Anuvrat A C express இரண்டு மணி நேரம் ஐந்து நிமிடங்கள் தாமதமாக மதியம் இரண்டு மணிக்கு மதுரையில் புறப்பட்டு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த அறிவிப்பில் மதுரை ஓகா ரயில் பற்றி குறித்தான தகவல்கள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் அந்த ரயில் தற்போது இயக்கப்படவில்லை. இருப்பினும் அந்த ரயில் குறித்தான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ரயிலானது தொடர்ந்து நீட்டிக்கப்படாமல் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இதே போலவே திருவனந்தபுரம் கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக அங்கு செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. முதல் ரயிலாக train number one six one two seven Chennai Egmore Guruvayur express Chennai எழும்பூரிலிருந்து ஜனவரி பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் சாலக்குடி வரை மட்டுமே செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
சாலக்குடி குருவாயூர் இடையே இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number two two six three nine Chennai Central Alappuzha Alleppey superfast express ஜனவரி பதினெட்டு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் பாலக்காடு வரை மட்டுமே செல்லும். பாலக்காடு ஆலப்புழா இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக train number one six one eight seven Karaikal Ernakulam express காரைக்காலிலிருந்து ஜனவரி பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் காரைக்கால் பாலக்காடு வரை மட்டுமே இயக்கப்படும். பாலக்காடு எர்ணாகுளம் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே train number one six three two seven Madurai Guruvayur express மதுரையிலிருந்து ஜனவரி பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் மதுரை ஆலுவா இடையே மட்டுமே இயக்கப்படும். ஆலுவா குருவாயூர் இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போலதான் மறுமார்க்கத்தில் வரக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. முதல் ரயிலாக train number two two six four zero Alleppey Chennai Central superfast express ஆலப்புழாவிலிருந்து ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் ஆலப்புழாவில் புறப்படாமல் பாலக்காட்டில் புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு செல்லும். ஆலப்புழா பாலக்காடு இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவதாக train number one six one eight eight Ernakulam Karaikal express எர்ணாகுளத்திலிருந்து ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் புறப்படக்கூடிய ரயில் எர்ணாகுளத்தில் புறப்படாமல் பாலக்காட்டில் புறப்பட்டு காரைக்காலுக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. எர்ணாகுளம் பாலக்காடு இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவதாக train number one six three two eight Guruvayur Madurai express ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் குருவாயூரிலிருந்து புறப்படாமல் ஆலுவாவிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. குருவாயூர் ஆலுவா இடையே இந்த இரண்டு நாட்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு திருவனந்தபுரம் கோட்டத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அனைத்து மாற்றங்களையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் பயணத்தை துவங்குவதற்கு முன்பாக என்டிஇஎஸ் செயலியில் ட்ரெயின் எக்ஸெப்ஷன் இன்ஃபோ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு உங்க ட்ரெயின் நம்பரை போட்டு என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்க ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.